அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என்பதால் உங்கள் பயணம் பாதுகாப்புடனும் நிம்மதிவுடனும் அமையும் என்பது நிச்சயம் மேல ஒரு நம்பரை போட்டிருக்கும் எழுபத்தி ஒன்பது இருநூற்றி தொண்ணூற்றெட்டு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருடன் நீங்கள் தொடர்புள்ள நீங்கள் அதாவது நாங்கள் அயட்டா அங்கீகாரம் பெற்று நிறுவனம் அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சிக்கட்டுகளை வழங்குவதில் நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம் ஆகவே நீங்கள் உலகத்தில் எந்த நாடு செல்வதாலும் நீங்கள் என்னுடன் நீங்கள் பெற்றுக் அதாவது மற்றும் நீங்கள் டிக்கெட்டை பெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய பாஸ்போர்ட் ஆறு மாதத்துக்கு மேல் குளிக்கிற்குதா என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அது மற்றும் நீங்கள் டிக்கெட்டை பெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பார்த்தமின்றி நீங்கள் எம்பிடம் டிக்கெட்டு எம்பிடமோ அல்லது வேறு எந்த ரைஸ் கூட ட்ராவலில் நீங்கள் பொழுது அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம் மற்றும்

அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம் மற்றும் டிக்கெட்டை பெற்ற பின் அந்தந்த ஏர்லைன்ஸ்களில் உங்கள் விமான டிக்கெட்டுகளை நீங்கள் உள்ளே மூலமாக மற்றும் அதாவது புதுசாக ஒரு திட்டமாக கொண்டு அதாவது நீங்கள் டிக்கெட்டு பெறும் பொழுது உங்களுக்கான ஒரு நம்பரை நாங்கள் அதுல கொடுத்திருக்கிறோம் உங்களுக்கு நீங்கள் வெளிக்கிடும் போதும் உங்களுக்கான இயேசு வயசு வேற டிக்கெட் எல்லாம் சரியாகவே உள்ளது மற்றும் சில பேச்சுகளில் வந்துள்ளதற்காக சிலவர் அஹ் நாங்கள் சில இங்கு உள்ள டெலிபோன்களை எங்களாக பாதிப்பதில்லை தயார் செய்து பாதி பாதிக்காதவர்கள் நீங்கள் போய் வெளிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முதல் தொடர்பு கொண்டு அது மட்டுமின்றி தயார் செய்து டிக்கெட் பெறுவினர்கள் போறதுக்கு முதல் நாள் இடம் அடித்து எல்லாம் சரியா இருக்குதா என்பதையும்